ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு 12 கோடி பரிசு விழுந்திருக்கு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண தான் வந்திருக்கேன். 12 கோடி ரூபாய் பரிசு விழுந்திருக்கு. அது எதுனா ஒரு இதில் வந்து வின் பண்ணேன். வின் பண்ணதால் 12 கோடி விழுந்திருக்குன்னு சொல்லி எனக்கு ஃபோன் வந்திருக்கு. 12 கோடி வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன வாங்குறது, ஏது வாங்குறது? 12 கோடி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு விழுந்த 12 கோடியை நான் ஷேர் மார்க்கெட்டில் போடலாமா, இல்லைனா இடம் வாங்கலாமா, இல்லை என் கடனை அடைக்கலாமா அப்படின்னு சொல்லணும். யார் யாருக்கு இந்த மாதிரி கோடி கணக்கில் விழுந்திருக்குன்னு சொல்லுங்கள். 12 கோடினா எத்தனை சைபர்னு தெரில. அந்த வின்னர் நான் தான் நினைக்கிறேன். எப்படின்னா ஒரு கேள்வி கேட்டாங்க, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். அந்த பதில் சொன்னதுக்கு 12 கோடி பரிசு விழுந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த 12 கோடியை வச்சு என்ன பண்ணுறது, வீடு வாங்குறதா இல்லை என்ன பண்ணுறது, ஒரே இதுவாக இருக்குது மைண்டு ஃபுல்லாக. பரிசு விழுந்துடுச்சே அப்படின்னு சொல்லி ஒரே எக்ஸைட்டாக இருக்குது. இதை வச்சு எல்லாருக்கும் தானம் பண்ணலாமா இல்லை கொடுக்கலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலான்னு நீங்களே சொல்லுங்கள். 12 கோடினா சும்மா இல்லை. அதை வந்து 12 கோடியை விழுந்ததை பரிசை நீங்கள் காராக வாங்கிக்கிறீங்களா இல்லை காசாக வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் காசாக வாங்கிக்கிறேன்ட்டேன். காசாக வாங்குறதா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 5000 கட்டுங்கன்னாங்க. கட்டினேன். அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டு வந்து கரண்ட் அக்கௌண்ட் இல்லைன்னு சொன்னாங்க. இன்னொரு 10,000 கட்டுனாங்க, கட்டினேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணி, இல்லைங்க இந்த அக்கௌண்ட்டு சரியில்லை, இன்னொரு 10,000 கட்டுங்கன்னு சொன்னாங்க. அதனால் அந்த மாதிரியும் கட்டினேன். கட்டிட்டு லாஸ்ட்டில் மறுபடியும் ஒரு 10,000 கட்டுனாங்க. சரி எதுக்குங்க அப்படின்னு கேட்டதுக்கு, எங்களுக்கு தான் காசு இருக்குது, அதிலே கழிச்சிட்டு கொடுங்கன்னு சொன்னேன் அந்த 12 கோடியில். இல்லைங்க அது வந்து வரி டேக்ஸு இதெல்லாம் கட்டணும்னு சொன்னாங்க. சரி ஓகே, இன்னொரு 10,000 ரெடி பண்ணி கட்டினேன். லாஸ்ட்டில் அதை கட்டினேன். கட்டினதுக்கப்புறம் ஃபோன் எடுத்து, இருங்க உங்கள் ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்ட்டு வெயிட் பண்ண வச்சாங்க. சரி அடுத்த நாள் ஆச்சு. ஃபோன்லாம் நல்லா எடுத்தாங்க, ரெஸ்பான்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. அந்த மாதிரி எடுத்து நல்லா இது பண்ணாங்க.
லாஸ்ட்டில் தான் தெரியுது நான் ஏமாந்துட்டு இருக்கிறதுன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக பக்கு பக்குன்னு நெஞ்செல்லாம் அடிக்குது. நம்ம கடன் வாங்கிட்டோமே, கடன் வாங்கி கொடுத்துட்டோமே, அது என்ன பண்ணுறது அப்படின்னு. லாஸ்ட்டில் பார்த்தா அது ஒரு ஏமாத்து, ஏமாத்துறாங்க ஃபோன்லேயே. நீங்கள் பரிசு விழுந்துட்டேன். அதுவும் ஒரு சேனலில் தான் அது வந்தது. அந்த சேனலில் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். லாஸ்ட்டில் அது கேம்ப்பு, அது என்னது ஏதோ சொல்லுவாங்களே, கேம்ப், அது நடந்திருக்கு. 12 கோடினா சும்மாவா? எல்லோரும் வாயை தான் பொழப்போம். அந்த மாதிரி வாயை பொழந்து எனக்கு 35,000 ரூபா வாயை கீச்சினே போயிடுச்சு. அதனால் சொல்கிறேன், யாரும் இந்த மாதிரி இதில் போகாதீங்க. விழுந்தான்னு சொன்னாலும் நம்பாதீங்க. நிறையா பேர் ஏமாந்துருப்பீங்க. நானும் ஏமாந்தேன். அதில் ஒன்று ஏமாந்தும் பட்டு திருந்த மாட்டேன். மறுபடியும் மறுபடியும் ஏமாந்துனே இருக்கேன். 35,000 ரூபான்றது சும்மாவா? டெய்லி ஒரு 500 ரூவா சம்பாதிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. ஆசையை தூண்டுறது தான் இதெல்லாம். ஆசையை அடக்கணும். நான் அடக்க கற்றுன்னு இருக்கேன் இப்போ தான். ஆசையை அடக்க தெரிஞ்சவன் தான் நாளைக்கு நல்லா இருப்பாங்க. அதான் என்னோடய கஷ்டத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். யாரும் பரிசு வந்ததுன்னு நம்பாதீங்க. முடிஞ்சால் இதை ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Murugan Talk Time. 12 கோடி 12ஆக போச்சு, நாமத்தை போட்டாங்க. Okay friends, bye friends, happy journey.